Haii Frds, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அப்புறம் நானும் ஹேமந்த் குட்டியும் ஊசி போடலான்னு கிளம்பி ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். வண்டியில் ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஊசியெல்லாம் போட்டுட்டு அப்புறம் ரிட்டன் நாங்கள் ஆட்டோவுக்காக வெயிட் பண்ணினோம். ஆட்டோவுக்காக நானும் ஹேமந்த் குட்டியும் எல்லாம் வெயிட் பண்ணோமா. வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவ்வளோ கூட்டம், பக்கத்தில் நிறையா கூட்டம் இருந்தது. அதெல்லாம் ஃபீல் பண்ணி ஏதோ அழுதுகிட்டு இருந்தாங்களா. ஏன்க்கா அழுவுறீங்க அப்படின்னு விசாரிச்சேன்னா, விசாரிச்சும் போது ஒரு விஷயம் சொன்னாங்க. அந்த விஷயம் கேட்டோடனே எனக்கே ஷாக்காக இருக்குது. அது என்ன விஷயம்னு சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு பொண்ணு, 18 வயசு பொண்ணு. அந்த பொண்ணு ராசிபுரம் பக்கத்தில் சம்திங் ஏதோ ஒரு ஊர் சொன்னாங்க. அந்த ஊர் பொண்ணு வந்து அங்கே கொல்லிமலை சைடு ஏதோ ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்குது, ஹோட்டலில் ஏதோ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தது பாப்பா, வேலை செய்யுது அப்படின்னு சொன்னாங்களா. அப்புறம் ஏன் என்னாச்சுங்கக்கா அப்படின்னு கேட்டதுக்கு, இது இப்போ முந்தா நேற்று நைட் நேற்று நைட்டு இறந்துருச்சு பாப்பா அப்படின்னாங்களா. ஏன்க்கா என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு கேட்டபோது, எதனால் இந்த சின்ன வயசில் பாவம் இறந்துருச்சு அப்படின்னு கேட்டேனா, எல்லாம் இப்போ வர பிரச்சனை தான் பாப்பா அப்படின்னாங்களா. ஐயையோ பாவம், சின்ன வயசுலேயே பாவம், ஏன்க்கா இப்படியெல்லாம் ஆயிடுச்சு. ஆமாம், இந்த உலகத்தில் இப்படி தான் இப்போல்லாம் இந்த வயசில் உள்ள பிள்ளைங்களுக்கு அப்படின்னாங்களா. அது கேட்டோன்னே எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. அவங்க அம்மா அப்பாலாம் பாவம் ரொம்ப அழுதுட்டாங்க. ஸோ நீங்களும் உங்கள் பெண் குழந்தைங்கள நல்லா பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க. ஏன்னா நானும் ஒரு அம்மாங்கிற முறையில் உங்களுக்கு சொல்கிறேன். நானும் 2 குழந்தைக்கு ஒரு தாய் தான். ஸோ அந்த தாயோட அருமை எனக்கும் புரியுது. ஸோ நீங்களும் உங்கள் பிள்ளைய பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? அதனால் எங்கே வெளியில் போனாலுமே எங்கே போகிறேன் என்ன பண்ணுறேன்னு ஃப்ரெண்ட்லியாக கேளுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட பிள்ளைங்களோட போனாலுமே நீங்கள் கேட்டுக்கணும். ஏன்னா இந்த உலகத்தில் என்ன பிரச்சனை எப்படி வருதுன்னு தெரிய முடியாது, எந்த பிரச்சனை எந்த வழியாக வருதுன்னே சொல்ல முடியாது. ஸோ உங்கள் பொண்ணுங்களை நல்லா பாதுகாப்பாக வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அதனால தான் சொல்கிறேன். இந்த செய்தி கேட்டதுலேருந்து எனக்கே மனசு கஷ்டமாக இருக்குது. இப்போ தான் எங்கே திரும்பினாலும் இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, பாலியல் கொடுமை, அந்த கொடுமை இந்த கொடுமைன்னு சொல்லி ஐயோ மனசெல்லாம் மனசையும் புண்படுத்துகிற மாரியே செய்தி வருது. அதனால் நீங்கள் உங்கள் குழந்தைங்கள பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. எக்ஸ்பெஷலி நீங்கள் குழந்தைங்கள்ட்ட ஃப்ரெண்ட்லியாக பழகுங்க, திட்டிக்கிட்டே இருக்காதீங்க. திட்டுங்க, அவங்க சொல்கிற பேச்சு கேட்கலன்னா சும்மா கொஞ்சம் திட்டுங்க, ரொம்பலாம் திட்டாதீங்க. அவங்க மனசு கஷ்டப்படுத்துகிற மாரி திட்டிடாதீங்க, ஓகேங்களா? Thank you for வாட்சிங்.